ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஏழைத் தொழிலாளர் வாழ்ந்தான். நாள்தோறும் வெயிலிலும் மழையிலும் வேலை செய்தவாறே அவன் குடும்பத்தை நடத்தி வந்தான். அவனுக்கு மனைவி லட்சுமி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருந்தனர். ராமுவின் வேலை விவசாய நிலங்களில் உழைப்பது. அதிகம் சம்பளம் கிடைக்கவில்லை. ஆனால் அவன் செய்யும் வேலைக்கு ஈமான் இருந்தது. ஒரு நாள் அவன் வேலை செய்து கொண்டிருந்த சமயத்தில் நிலத்தின் உரிமையாளர் பழைய செங்கல் பாதையில் கிடந்த பொன்னாணி போன்ற ஒரு பொருளைக் கண்டான். அந்த உரிமையாளர் அதை ராமுவிடம் காட்டி, இது யாருடையது என்று தெரியவில்லை. நீ இதை வைத்துக்கொள். உனக்குப் பயனாக இருக்கும் என்று சொன்னான். ஆனால் ராமு அதற்கெதிராக, இது என் சொத்து அல்ல, யாரோ ஒருவர் இழந்திருக்கிறார்கள். அவர்களைத் தேடிக் கொடுப்பதே நியாயம் என்று கூறி அதை ஊரின் பெரியவரிடம் ஒப்படைத்தான். அந்த பெரியவர், நீ செய்தது மிக நேர்மையான செயல். இன்றைய காலத்தில் இது போன்றவர் குறைவே என்று பாராட்டினார். சில நாட்களில் அந்த பொன்னானியின் உரிமையாளர் வந்து கொண்டு, அது தன் பாட்டனின் வராகன பரம்பரையிலிருந்து வந்த முக்கிய பொருள் என்பதைக் கூறினார். ராமுவின் நேர்மையைப் பார்த்த அவர், ராமுவை தன் நிலத்தில் நிரந்தர வேலைக்கு வைத்து நல்ல சம்பளமும் வீட்டும் வழங்கினார். ராமு இனி பசியின்றி வாழ்ந்தான். அவனது நேர்மை மற்றும் உழைப்பு அவனை உயர்த்தியது. அவனைப் பார்த்து மற்ற தொழிலாளர்களும் நேர்மையான வழியில் உழைக்கத் தொடங்கினர்.